அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் boopathirajan அவர்கள் கல்வியில் ஜெயிப்பது எப்படி, என்ன தொழில் செய்தால் எப்படி வெற்றி பெறலாம் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
குருவே சரணம். குருவாழ்க, குருவே துணை. குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் இந்த நூற்றி பதினாறாவது ஜோதிட கருத்தரங்கம் நல்ல சிறப்பான முறையில் நல்ல சீரும் சிறப்பாக நடந்தது. இன்னைக்கு காலையிலேருந்து நல்ல ஒரு கருத்துக்களை கொடுத்துருக்காங்க. இந்த JOTHIDATHALAPATHI YouTube channel மூலிமா பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை சொல்லிட்டு, இப்போ நிறையா பேர் இதை நான் போன மாதமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இந்த சப்ஜெக்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே எடுக்க வேண்டியது, கால சூழ்நிலை எடுக்க முடியாத காரணம். இருந்தாலும் இனி வரக்கூடிய இந்த youtube மூலிமா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். அதை சரியான முறையில் நம்ம இயக்குனாவே கல்வியிலையும் சரி தொழிலையும் சரி வாழ்க்கையில் நூறுக்கு இரநூறு பர்சன்ட் நம்ம ஜெயிக்கலாம். அது என்னங்க நூறுக்கு இரநூறு பர்சன்ட் அப்படின்னா, ஒரு ரூபா போட்டால் நமக்கு இன்னும் ஒரு ரூபா கிடைக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். ஒரு பத்து ரூபா போட்டோம்னா ஒரு பத்து ரூபா நமக்கு லாபம் வருமா அப்படின்னு தான் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த JOTHIDATHALAPATHI YouTube channel வழியாக பார்க்குறவங்க அனைவருக்கும் நான் இன்னொன்று கருத்து சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்க. அந்த வீடியோவில் பேசக்கூடியவங்களுடைய நம்பர், கான்டாக்ட் நம்பர் வரும். என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, சங்க தொடர்புக்கு, சங்கத்துடைய நிகழ்ச்சிகள் தெரியறதுக்கு, அதுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம கூப்பிட்றோம். ஐயா நாங்கள் ஆறு மாசமா ஒரு சில ஜோதிடர்கள் கூப்பிட்றோம், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு ஜோதிடர் அவங்கவுங்க ஃபோன் நம்பர் நம்ம போட்டுறோம். நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அந்த வீடியோவில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துடும். அவங்களுடைய போஸ்ட் தமிழில் வந்து அவங்களுடைய நம்பர் இருக்கும், சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு ஃபோன் எடுக்கலைனாலும் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபோன் பண்ணா யாருமே எடுக்கலன்னு சொல்லுவாங்க. நமக்கு பிஏ எல்லாம் கிடையாதுங்க. எந்த எந்த நேரத்தில் நம்ம கூப்பிட்டாலும் நாம தான் பேசுவோம். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு பார்க்கும்போது கல்வி தான் முதன்மையா வருதுங்க. நம்மகிட்ட எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் சரி, எத்தனை சொந்த பந்தங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு தைரியசாலியா இருந்தாலும் சரி, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கற்ற கல்வி தான் வந்து நம்ம கை கொடுக்குதுங்க. அப்ப இந்த கல்வியை நாம எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகள். இந்த விதிமுறைகள் வந்து நானா தயாரிச்சதோ நானா கண்டுபிடிச்சதோ எல்லா புகழும் எனக்கு தான் சொல்லல, என்னுடைய குருமார்களுக்கு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்ப சூரியன் ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆதிக்கம் இருந்தா என்ன படிக்கலாம்? பொது நிர்வாகம், ஐஏஎஸ், வணிக நிர்வாகம், விவசாயம், காடு வளர்ப்பு, தணிகை, உரங்கள், இயந்திரங்கள், மருத்துவம், நீதி நிர்வாகம், காவல்துறை, ஐபிஎஸ். இந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்துல சூரியன் பலமா இருக்கா அப்படின்னு பாருங்க. சூரியன் பலமா இருக்குன்னா என்னங்கய்யா எப்படிங்கய்யா பார்க்கணும் அப்படின்னா, ராசிக்கோ லக்னத்துக்கோ சூரியன் வந்து பத்துல இருக்கான்னு பாருங்க. அப்ப சூரியன் பத்துல இருந்தா திக்பலம். இது ஒரு கான்செப்ட் எடுத்துக்கங்க. அப்படி இல்லையா சூரியன் வந்து நல்ல சாதகமான நட்சத்திரத்தில் இருக்கா அல்லது சாதகமான இடத்துல இருக்கா அப்படின்னு பாருங்க. அதுக்கு உண்டானது கட்டாயம் இது வரைக்கும் நடந்திருக்கு, இனியும் நடக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகத்துல எந்த கிரகம் நமக்கு ஆதிக்கம் பலமா இருக்கு அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் நமக்கு பலமா இருக்கோ அந்த கிரகத்துடைய எண்ண ஓட்டம் தான் நமக்கு ஓடும். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு என்ன திசை ஓடுது, என்ன புத்தி ஓடுது, என்ன அந்தரங்கள் ஓடுது, என்ன சூட்சமங்கள் ஓடுதோ அதுதான் இன்னைக்கு நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, போன மாசம் நூத்தி பதி பதினஞ்சு கூட்டம். அப்ப கூட்டினா என்ன வருதுங்க? ஏழு. அப்ப கேதுவுடைய ஆதிக்கம் வருதா? பவர் கட்டு அடிக்கடி போய் போய் வந்து நமக்கு லேட் ஆச்சுங்களா? சரிங்களா? இன்னைக்கு நூத்தி பதினாறு கூட்டினா என்ன என்ன வருதுங்க? எட்டு. அப்ப சனி பகவான் அப்படின்னா தாமந்தம், கால தாமந்தம் நடக்குங்களா? காலையில பத்து மணி வரைக்கும் கூட்டம் இல்லை, பேச்சாளர்கள் இல்லை. உண்மைதானே? ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு மட்டும் விதி இல்லை, ஜோசியம் பார்க்கறவங்களுக்கும் அதே விதி தான், அதே ரூல் தான். இந்த இந்த பிரஞ்சவத்துல அனைத்து ஜீவராசிகளுக்கும் பிறப்புன்னு ஒண்ணு இருக்குது, இறப்புன்னு ஒண்ணு இருக்குது. அதை ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம பிறந்த நேரத்தை எடுத்துதான் நாம வந்து ஜாதகத்தை கணிக்கிறோம். இதுதான் உண்மை. ஜோதிடம் உண்மையா அப்படின்னா நான் உண்மையாலுமே உண்மைன்னு தான் சொல்லுவேன். அதை நாம எடுத்துக்கிற முறையில தான். அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் வந்து பலமா இருந்தா பொது நிர்வாகம் பண்ணலாம், பொது நிர்வாகத்துக்கு படிக்கலாம், ஐஏஎஸ்க்கு படிக்கலாம், வணிக நிர்வாகம் படிக்கலாம், விவசாயம் சம்பந்தப்பட்டதுல படிக்கலாம், காடு வளர்க்கிறது, அதாவது காடு மேல சொ காடு காடா வாங்குறது, தோட்டம் வாங்குறது, அதை வந்து வளர்க்கறது, இந்த மாதிரி பண்ணலாம். தணிக்கை அதுல நீங்க வந்து படிக்கலாம், உரங்கள் தயார் பண்றதுல படிக்கலாம், இயந்திரத்துக்கு படிக்கலாம், மருத்துவத்துக்கு படிக்கலாம், நீதி நிர்வாகத்துக்கு படிக்கலாம், காவல்துறை ஐபிஎஸ்க்கு படிக்கலாம். சரிங்களா? இது உங்களுடைய குழந்தைகளுடைய ஜாதகத்துல சூரியன் பலமாக இருந்தால் சரியான சாரத்தில் நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? திக்பலம் முக்கியம், புஷ்பகர நாமம் முக்கியம், குரு பாக்கு தான் பார்க்கணும், பாபகரங்கள் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா உங்க குழந்தைகளை படிக்க வச்சா அந்த தொழில வரலாம். எல்லாரும் ஐஏஎஸ் படிக்கணும்னு முயற்சி பண்றாங்க, எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, எல்லாரும் ஜோதிடர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, எல்லாரும் நம்ம நரேன் மாதிரி கேமராமேன் ஆசைப்படுறாங்க. ஆனா எல்லாரும் வந்து இதுல வர முடியுமா? அப்ப என்ன நாம படிக்கணும் அப்படிங்கிறத இதை தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். ஒருவருடைய ஜாதகத்தில், ஒரு குழந்தைகளுடைய ஜாதகத்துல சந்திரன் பலமாக இருந்தா விவசாயம் பண்ணலாங்க. சரிங்களா? விவசாயம் சம்பந்தப்பட்டதுல என்ன படிப்பு இருக்கோ அதை படிக்க சொல்லலாங்க. கால்நடை சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிக்க சொல்லலாம். இந்த கால்நடைக்கு டாக்டரா போறாங்கல்ல, கால்நடைக்கு சம்பந்தப்பட்ட படிப்புல படிக்கலாங்க. அடுத்தது சந்திரன் பலமா இருந்தா விஞ்ஞானம். இப்ப ரத்னகுமார்லாம் புதுசு புதுசா எடுக்கிறாரு பாரு பாயிண்ட்ஸ். ஏங்க ஜோதிடம்னா விஞ்ஞானம் தாங்க, புரியுதுங்களா? ஆந்திராவில இருந்து ஒரு கிளைண்ட் ஃபோன் பண்ணாங்க எனக்கு, ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, உங்க சங்கத்துல தொடர்ச்சியா நீங்க மீட்டிங் பண்ணுங்க, ரத்னகுமார் ஐயாவை கூப்பிடுங்க, எனக்கு வீடே கிடைக்காம இருந்தது, வீட்டுல ரொம்ப பிரச்சனையா இருந்தது, ஒரு ஆள்ஸ் மிட்டாய் வாங்கி பாக்கெட்ல போட்டு போங்க, இந்த பர்ஸ்ல போட்டு போங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு வீடு வாடகை கிடைச்சதுங்கய்யா, ரொம்ப நன்றிங்க, உங்க சங்க மீட்டிங்க்கு வரேங்க அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம விஞ்ஞானம் அப்படின்னா இந்த சந்திரன் ஆதிக்கம் இருந்தா மட்டும்தான் விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அப்ப சந்திரன் ஆதிக்கம் உள்ள குழந்தைகளை விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட இதுல படிக்க வைக்கலாம். சரிங்களா? சரி, படிக்கவே இல்லைங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னா பால் பண்ணை வைக்கலாம். பால் வெளியில வாங்கி ஒரு பண்ணையா வைக்கலாம். அடுத்தது உணவு விடுதி, அதாவது ஹோட்டல், அதுக்கு படிக்கலாம். கேட்டரிங் படிக்கிற மாதிரி உணவு விடுதிக்கு படிக்கலாம், ஹோட்டல் கடை வைக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். நிர்வாகம், இந்த சந்திரன் ஆதிக்கம் உள்ளவங்க நிர்வாகம் சூப்பரா பண்ணுவாங்க, கரெக்டா பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
நூல் மற்றும் நெய்யல், சரிங்களா? இந்த நூல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தயார் பண்றது, உடைகள் தயார் பண்றது, வணிக நிர்வாகம் பண்றது, பெட்ரோல் சம்பந்தப்பட்டது, சரிங்களா? மற்றும் ஆயில் சம்பந்தப்பட்டது, மீன் பிடித்தல், மீன் கடை வைக்கிறது, மீன்ல ஆராய்ச்சி பண்றது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்க பண்ணலாம். சரிங்களா? அப்ப சந்திரன் வந்து தன்னுடைய சுயசாரம் ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல இருந்தா அவங்க நிர்வாகத்திறன் பயங்கரமா பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த விவசாயம் சம்பந்தப்பட்டது பண்ணுவாங்க, கால்நடைகளை பண்ணுவாங்க. இப்ப தம்பி வந்து ஜோதிடத்துல எத்தனை பேர் இருந்தாலும் புதுசு புதுசா கண்டுபிடிச்சு ஒரு பரிகாரம் சொல்றாருல்ல, விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவரு செய்யலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல குழந்தைங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து பலமா இருக்குன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா மருத்துவத்துக்கு படிக்கலாங்க. கண்டிப்பா மருத்துவம். இப்ப இந்த நீட்லாம் வந்துருச்சு. ஒரு குழந்தையோட ஜாதகத்துல செவ்வாய் மட்டும் பலமா இருக்கா இல்லையா, சரிங்களா? அந்த செவ்வாய் பத்துல இருந்தா திக்பலம், அஷ்டவர்க்கத்துல இருக்கான்னு பார்க்கணும், புஷ்பகரண ஹவுஸ்ல இருக்கான்னு பார்க்கணும், சுபகிரகத்தோட இருக்கான்னு பார்க்கணும், லக்னத்துக்கு யோகாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? இதை நம்ம சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கலாம். அதனால நான் காலத்தின் நிலையை கருதி சுருக்கமா நான் முடிச்சுக்கிறேன். சரிங்களா? அப்ப இந்த செவ்வாய் பலமா இருந்தா கட்டாயம் மருத்துவரா வரலாம். சரிங்களா? ஆய்வகம், மின் பொறியாளர், கட்டிட பொறியாளர், பொறியாளர், வேதியியல், குற்றவியல், விவசாயம், இந்திய நிர்வாக பணி, இந்திய காவல் பணி, இராணுவ பாதுகாப்பு பணி, இந்த துறையிலெல்லாம் செவ்வாய் பலமா இருந்தா அதுக்குண்டான படிக்க வைக்கலாம். அதுல அவங்க நல்ல டாப்ல வருவாங்க. சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? வேகமா சொல்றேன்னா சரி. அடுத்தது புதன். ஒருவருடைய ஜாதகத்துல புதன் பலி புதன் வந்து பலமா இருந்தா படிக்காதவங்க கூட கணிதம் சூப்பரா போடுவான். அப்ப படிச்ச குழந்தைங்க கணிதத்துல கிங்கா இருப்பாங்க. புதன் மட்டும் பலமா ஒருவருடைய ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கணிதம், விஞ்ஞானம், தத்துவம், தொழில், வணிகங்கள், கல்வி, பத்திரிகை, அச்சுத்தொழில், நுட்பமான சட்டம், தொலைத்தொடர்பு, வங்கி பணி, இலக்கியம், பட்டப்படிப்பு, கூட்டாண்மை செயலாளர், ஜோதிடம், தரகர், படம் வரைதல், சிற்பக்கலை, வெளிநாட்டு பணி, வழக்கறிஞர், போக்குவரத்து பொறியாளர், இந்த மாதிரி கல்வியை படிக்க வைக்கலாம். அந்த துறையில அவங்க கிங்கா இருப்பாங்க. அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இது வந்து நூறு சதவீதம் உண்மையான விஷயங்கள். அதே மாதிரி குரு ஒரு ஒரு ஜாதகத்துல பலமா இருந்ததுன்னா மருத்துவம், சட்டம், நீதி, பொதுமக்கள் உறவு, சமூக விஞ்ஞானம், வங்கியல், வணிக நிர்வாகம், ஆசிரியர், பேராசிரியர் பேராசிரியர் சுற்றுலா, வருமான வரித்துறை, வழக்கறிஞர், கல்வி தத்துவம், வேதங்கள், இதெல்லாம் வந்து என்ன பலமா இருக்கோ அந்த துறையில குரு வந்து பலமா இருந்ததுன்னா இந்த மாதிரி துறையில படிக்க வச்சா அந்த குழந்தை எதிர்கால வாழ்க்கை கட்டாயம் உத்தியோகம் உண்டு. குரு ஒரு ஜாதகத்துல இருந்தா ஒரு பேங்க் மேனேஜரா போகலாம், சரிங்களா? வேதம் சாஸ்திரம், வேதம்னா ஜோதிடம் தான், இந்த மாதிரி பண்ணலாம். மருத்துவத்துக்கும் போகலாம், வழக்கறிஞராகவும் போகலாம். இந்த மாதிரி செயல்களை செய்யலாங்க, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா, பலமா இருந்ததுன்னா நடனம், நான் சுருக்கமா சொல்லுவேங்க. இப்ப நடனம்னா நடன மாஸ்டரா வரலாம், நடனத்துல அவங்க பெரிய ஆளா வரலாம், சரிங்களா? நாட்டிய கலையில வரலாம், சரிங்களா? இசை கல்வி, இப்ப இசையில வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா இருக்காரு, ஏ ஆர் ரகுமான் இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இசையில அவங்க பெரிய ஆளா வரலாம். பால் பண்ணை வைக்கலாம், பால் பண்ணை சம்பந்தப்பட்டதுல படிக்கலாம், உணவு நிர்வாகம் பண்ணலாம், வணிகங்கள் பண்ணலாம், சினிமா தொழில் பண்ணலாம், நுட்பமான ம மர வேலை படு செய்யலாம், கட்டிட தொழில் செய்யலாம், பொறியியல் படிக்கலாம், சுற்றுலா வளர்ச்சி பண்ணலாம், தொழில்நுட்ப டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்டதெல்லாம் படிக்கலாம், வங்கி, மருத்துவம் படிக்கலாம், விஞ்ஞானம், கணித அறிவியல் படிக்கலாம், சரிங்களா? சுக்கிரனும் விஞ்ஞானத்துக்கு உண்டான கிரகமா வருது. அப்ப நம்ம படிப்புல என்ன செலுத்தணும், நம்ம குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கணும்? சரி, நாம படிக்கவே இல்லை, நம்ம ஜாதகத்துல என்ன ஆதிக்கம் இருக்குது அந்த தொழிலை செய்யலாம். இப்ப நம்ம செயலாளர் கூட சொன்னாரு, ஜோசியமே வராது, ஜோசியமே உனக்கு கத்து தரமானு சொன்னாங்க. அவர் அஸ்வினி நட்சத்திரம், அது ஒண்ணுதான் கேட்டேன். இன்னைக்கு அவர் ஜோசியம் பார்த்துட்டு தான் இருக்காரு. இந்த சங்கத்துக்கு இப்போ ஒரு வருஷமா அவர் செயலாளர் தான் இருக்காரு. அவரும் நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்லியிருக்காரு, நிறைய பேருக்கு ஜோசியம் பார்த்துட்டு தான் இருக்காரு. அப்ப நம்ம என்ன கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்துல பலமா இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிகளை செய்யலாம். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் வந்து நம்ம ஜாதகத்துல பலமா இருந்தா இயந்திர பொறியியல் படிப்பு படிக்கலாம், விவசாயம் படிக்கலாம், வணிக நிர்வாகம் படிக்கலாம், கலை விஞ்ஞானம் படிக்கலாம். ஆயில் காப்பீட்டு திட்டு அதுக்குண்டான செய்யலாம். ரசாயனம் செய்யலாம். பால் பண்ணை உருவாக்கலாம். சுரங்க தொழில் செய்யலாம். நுட்பமான சட்ட நிதி வழக்கறிஞரா வரலாம். சனி பகவான் பலமா இருந்ததுன்னா நுட்பமான சட்ட வழக்கறிஞரா வரலாம். உடற்பயிற்சி, சனி பகவான் இருந்ததுன்னா உடற்பயிற்சி செய்யலாம். உடல் பயிற்சி இயக்குனரா மாஸ்டரா வரலாம். பணியாளர் ஒருங்கிணைப்பா வரலாம். யோகா பண்ணலாம். அப்ப நம்ம ஜாதகத்துல சனி பகவான் பலமா இருந்தா என்ன தொழில் செய்யணும், என்ன படிப்பு படிக்கணும், எந்த மாதிரி காரகத்தை எடுத்து செய்யணும்னு நாம எடுத்து அதை செஞ்சிட்டோம்னா எல்லாரும் படிப்புலையும் சரி தொழிலையும் சரி முன்னுக்கு வரலாம். ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தையே நான் சொல்றேன். கன்னி ராசி, கன்னியா லக்னம், புதன் அஞ்சுல, சரிங்களா? அவரு அவிட்ட ரெண்டாம் பாத்துல ஆத்மாகாரனாவும் இருக்காரு. புதன் பிறந்த நட்சத்திரமும் அவிட்டம், சரிங்களா? அப்ப எதுலையுமே ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அது இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. அது கடவுளாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, மகான்களாக இருந்தாலும் சரி. அப்ப எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாம் வந்தால் மட்டும்தான் அவன் மனிதன், சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ராகு ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் பலமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன படிப்பு படிக்கலாம், இல்ல அவங்க என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத நாம எடுக்கிறோம். அப்ப ராகு பலமா இருந்தா தொலைத்தொடர்பு, தொலைத்தொடர்புக்கு உண்டான படிக்கலாம், அதுக்கு உண்டான செய்யலாம். வானொலி, வானொலியில எஃப்எம், சூரிய எஃப்எம், இந்த மாதிரி கொடைக்கானல் எஃப்எம்லாம் இருக்கு, அதுல போய் பணி செய்யலாம், அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணலாம். youtube ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ராகு ஒருத்தருடைய ஜாதகத்துல பலமா இருந்தா youtube கூட ஆரம்பிச்சு இன்னைக்கு youtube ல மாசம் அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களா இருக்காங்க, சரிங்களா? கருவிகள் இயக்கலாம், சுரங்கம் தயாரிக்கலாம், மருத்துவம், சரிங்களா? யாருமே கண்டுபிடிக்க முடியாத கொரோனாவுக்கு இந்தியா கண்டுபிடிச்சது இல்லைங்க. எத்தனை நாட்டுக்கு கொரோனாவுக்கு இந்தியா மருந்து கொடுத்தது, சரிங்களா? அப்ப அதை நம்ம வந்து மருத்துவத்துல புதுசா புதுசா கண்டுபிடிப்பாங்க ராகு பலமா இருந்தா மருத்துவத்துல. அடுத்தது விண்வெளி ஆராய்ச்சி, ராகு பலமா இருந்தா விண்வெளி ஆராய்ச்சிக்கு படிக்கலாம். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு நிர்வாகம், வெளிநாட்டு தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம படிச்சு வேலைக்கு போகலாம். வியாபாரம் செய்யலாம். கணித தொழில்நுட்பம் படிக்கலாம். ராகு பலமா இருந்ததுன்னா அவங்களுக்கு க- கணித தொழில்நுட்பமும் வரும். அப்ப நம்ம என்ன பண்றோம், ராகு பலமா இருந்தா மாந்திரிகமும் வரும். சரிங்களா? ராகு பலமா இருந்ததுன்னா நமக்கு மாந்திரிகமும் வரும். சரிங்களா? தோல் பொறியியல், தோல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் சம்பந்தப்பட்ட பொறியியல்ல படிக்கலாம். ஆராய்ச்சியாளராக வருவாங்க. இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல யாருக்கெல்லாம் பாருங்க ராகு பலமா இருக்கோ அவங்களாம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போகலாம். அதுல எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டதுல போகலாம், சுற்றுலாத்துறையில போகலாம், மாந்திரிகத்துல போகலாம். அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல ராகு எது பலமா இருக்கோ அதை நாம செய்யணும். இப்ப என்னுடைய ஆபீஸ்ல பாத்தீங்களா மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட சில பொருள்லாம் வச்சிருக்குன்னா இருக்குல்ல இல்லைங்களா? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை திருப்பி அவங்களுக்கே அனுப்பிச்சிடும். சரிங்களா? அப்ப நாம என்ன பண்ணணும்னா கருங்காலி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. தாராளமா எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ராசிக்காரங்க, இந்த லக்கணத்துக்காரங்க, இந்த திசா புத்திக்காரங்களாம் இயக்கணும்லாம் சொல்ல சொல்லக்கூடாது. எல்லாருமே இயக்கலாங்க. ஏன் அப்படின்னா தீய சக்தி நம்மகிட்ட வராது. கருங்காலி எங்க இருக்குதோ அதை முறையா பூஜை பண்ணி அதை நிறைவா நம்ம கையில வச்சிருந்தோம்னா நமக்கு குலதெய்வம் அனுகிரகமே கிடைக்குமா. சரிங்களா? அப்ப நம்ம வந்து மாந்திரிகம் சம்பந்தப்பட்டதுல போலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கேது பலமா இருக்கு. கேது பலமா இருந்ததுன்னா படிச்சுட்டு வெளிநாடு போங்க, இல்ல வெளி தேசம் போங்க. சரிங்களா? படிச்சு முடிச்சுட்டேங்க, வேலையே கிடைக்கலைங்க, நான் ஐஏஎஸ் படிச்சேன், மருத்துவம் படிச்சேன், என்னென்னமோ படிச்சேங்க, ஒரு வேலை கிடைக்கலைங்க அப்படின்னா வெளிநாடு போவதற்கு உண்டான முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு போனா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வர்த்தகம் உங்களுக்கு சூப்பரா வரும். ரகசிய விஞ்ஞானம், அதாவது இந்த கேது பலமா இருக்கிறவங்களாம் ரகசியமா விஞ்ஞானபூர்வமா கண்டுபிடிக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவர்களா வருவாங்க, ரயில்வே துறையில வருவாங்க, ஜோதிடம் நல்லா வரும், ஆன்மீகம் நல்லா வரும், சித்த மருத்துவம் சூப்பரா வரும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யோகா நல்லா, இன்னைக்கெல்லாம் யோகாவுக்கு பயிற்சியெல்லாம் இருக்குங்க, யோகா நல்லா பண்ணலாம். அதே மாதிரி வேதங்கள், இந்த கேது யாருக்கு பலமா இருக்கோ மூல நூல் வேதங்கள்லாம் வாங்கி படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப நம்ம குழந்தைகளை வந்து சரியான முறையில நம்ம ஜ குழந்தைகளுடைய ஜாதகத்துல என்ன கல்வி வரும், என்ன படிப்பு வரும், என்ன உத்தியோகம் வரும், எது நிலையா நிக்குன்னு சரியான முறையில சரியான ஜோதிடர்களை அணுகுனா கட்டாயம் நீங்களும் நல்லா இருப்பீங்க, எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி மீண்டும் நாம சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.